அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது பரம்பொருள் ஸ்ரீ கால பைரவர் பிறந்த வரலாறு சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். முக்கியமாக நம்முடைய இந்த தமிழகத்தில் கால பைரவர் இல்லாத கோயில்களே இல்லை என்னும் கூறும் அளவுக்கு மிகவும் பெருமை பெற்றவர்தான் கால பைரவர். இந்தியாவில் குறிப்பிட வட இந்தியாவிலும் அதிகமாக இருக்கின்றனர். இவர் கைகளில் திரிசூலமும் உடுக்கையும் மற்றும் வெட்டப்பட்ட ஒரு தலையுடன் உடலில் சாம்பல் பூசிக்கொண்டு நாய் மீது அமர்ந்தபடி மிகவும் பயங்கரமாக காட்சியளிக்கிறார் பைரவர். பைரவர் என்றாலேயே சனீஸ்வரன். அதாவது பைரவரை வணங்குவதன் மூலம் சனீஸ்வரனுடைய அருள் கிடைக்கும். முக்கியமாக இவரை வணங்கினால் பல இன்னல்களிலிருந்து நம்மை விடுவிப்பார் என்பது பெரும்பாலானோரின் நம்பிக்கையாகும். இவ்வளவு பெருமைமிக்க கால பைரவர் எவ்வாறு அவதாரம் எடுத்தார் என்பது உங்களுக்கு தெரியுமா என்பதை பற்றித்தான் இந்த காணொளியில் பார்க்க போகிறோம். முக்கியமாக தேவலோகத்தில் உள்ள தெய்வங்கள் ஒரு முறை பல விஷயங்களை பற்றி விவாதித்து கொண்டிருந்தனர். அப்போது ஒரு தேவதை தெய்வங்களில் உத்தமமானவர் யார் என கேட்க பிரம்மா சிறிதும் தாமதிக்காமல் இதில் என்ன சந்தேகம் இருக்கிறது, நான் தான் என கூறினார். இதனை கேட்ட விஷ்ணு பகவான் கோபம் கொண்டார். இவருக்கு கடுமையான வாக்குவாதம், இருவருக்கும் நான் தான் பெரியவர், நான் தான் பெரியவர் என இருவருக்கும் கடுமையான வாக்குவாதம் ஏற்பட்டு கொண்டிருந்தது. விவாதம் முடிந்தது போன்று இல்லை. முக்கியமாக எனவே அவர்கள் வேத அதிபதிகளை அழைத்து அவர்களின் கருத்துக்களை கேட்டனர். வேத அதிபதிகளோ சற்றும் யோசிக்காமல் சிவபெருமான் தான் அனைவரையும் விட உத்தமமானவர் என கூறினர். அதை கேட்ட பிரம்மா மிகுந்த ஆத்திரம் கொண்டு சிவபெருமானை குறித்து கண்டபடி பேச தொடங்கினார். பிரம்மா ஆத்திரத்தில் யார் அந்த சிவன், உடல் முழுவதும் தூசி படிந்தவாறு சாம்பல் பூசிக்கொண்டு கழுத்தில் பாம்பை சுற்றி கொண்டு நீண்ட ஜடாமுடியுடன் ஒரு மாட்டின் மீது அமர்ந்து சுற்றுகிறானே, என்னை விட உத்தமமானவரா என இன்னும் ஏசிக் கொண்டிருக்கையில் கைலாயத்தில் உள்ள சிவனின் காதுகளில் அனைத்தும் விழ சிவன் மிகுந்த கோபத்திற்கு உள்ளானார். இதனால் மாபெரும் துன்பம் அடைந்த பரம்பொருள் சிவபெருமான் மாபெரும் வருத்தத்திலும் காணப்பட்டார். பிரம்மாவின் கூற்றை கேட்டு விஷ்ணுவும் பிற கடவுள்களும் பிரமித்து போய் நிற்கையிலே மிகுந்த சப்தத்துடன் சிவபெருமான் ஒளி வெள்ளமாக தோன்ற அந்த ஒளி வெள்ளத்தில் ஒரு மனிதன் தோன்றினான். பிரம்மா அம் அதாவது பிரம்மா அம்மனித்தனை கண்டு யார் நீ என கேட்க அம்மனிதன் சிறு குழந்தையாக உருமாறி அழத் தொடங்கியது.
முக்கியமாக, ஏய் குழந்தை, நீ என் தலையில் இருந்து முளைத்ததோடு என்னை சரணடைந்து அழுவதினால் உனக்கு என்ன, அதாவது உனக்கு ருத்ரா என பெயரிடுகிறேன் என கூறியதோடு அழுவதை நிறுத்திவிட்டு உலகை படைக்க துவங்கு, நான் உன்னை காப்பாற்றுகிறேன் என கூறினார் பிரம்மன். பிரம்மா அவ்வாறு கூறியதும் அந்த குழந்தை ஒரு பயங்கரமான உருவெடுத்து உருமாறி அவர் எதிரில் நின்றது. மீண்டும் பிரம்மா, ஏய் மனிதா, இவ்வளவு பயங்கரமான உருவத்துடன் வந்து நிற்கும் உன்னை காலத்தை காக்கும் மனிதனாக நியமித்து கால பைரவர் என பெயர் மாற்றுகிறேன். நீ மக்களுடைய பாவங்களை ஏற்று தீயவர்களை அழிப்பதோடு இறந்தவர்களுக்கு மோட்சமடைய மோட்சமடைய செல்லும் காசிக்கு சென்று காசிராசனாக இரு என ஆசிர்வதித்தார் பிரம்மன். பிரம்மாவின் கூற்றை இதுவரை பொறுமையாக கேட்டுக்கொண்டிருந்த பரம்பொருள் சிவபெருமான் அந்த மனிதன் ரூபத்தில் பிரம்மாவின் ஐந்து தலைகள் ஒன்றை துண்டித்து தன் கைகளில் ஏந்தினான். பின் சிவன் தன் உண்மையான உருமாற்றத்திற்கு மாறி, பிரம்மாவே, உன்னுடைய எந்த தலை என்னை நின்று எந்த தலை என்னை நித்தித்து பாவத்தை பெற்றதோ அந்த தலையை பைரவர் துண்டித்து விட்டார் என கூற, அப்போதான் அனைவருக்கும் தெரிந்தது வந்திருப்பது பரம்பொருள் சிவபெருமானே என புரிய வந்தது. சிவனே தன் மற்றொரு அவதாரமான கால பைரவரை தோற்றுவித்தார். முக்கியமாக பின் சிவபெருமான் தன்னால் தோற்றுவிக்கப்பட்ட கால பைரவரிடம், நீ பிரம்மாவின் தலையை துண்டித்ததனால் ஏற்பட்ட பாவத்தை போக்க பிரம்மாவின் தலையை ஏந்தி கொண்டு மூன்று உலகையும் சுற்றி பிச்சை பெற்று கொண்டவாறு காசி அடையுமாறு சிவபெருமான் கூறுகிறார். அப்படி சிவன் கூறிக்கொண்டிருக்கையில் பயங்கரமான முகத்துடன் ரத்தம் கக்கி கொண்டிருந்த பெண் அங்கு தோன்றினாள். அவளிடம் சிவபெருமான், நீ கால பைரவன் பின் பயமுறுத்தி கொண்டே துரத்தி செல், அவன் காசி அடைந்ததும் பயமுறுத்துவதை நிறுத்திவிடு, உன்னால் காசியில் இருக்க முடியாது என கூறுகிறார். இந்த நிகழ்ச்சியில்தான் காசிக்கு சென்றால் மோட்சம் என்ற பழமொழி வந்தது. இதன் காரணமாகத்தான் இறந்தவர்களுக்கு மோட்சம் கிடைக்க காசியில் உள்ள பரம்பொருள் கால பைரவரை வழிபடுங்கள் என கூறுகின்றனர். முக்கியமாக கால பைரவர் தோன்றியதற்கு இதுவே முழு முதற் காரணமாகவே இருக்கிறது. முக்கியமாக கால பைரவரை வழிபடுபவர்களுக்கு அனைவருக்கும் யம பயம் மற்றும் சனியினால் ஏற்படக்கூடிய பிடியிலிருந்து தப்பித்துக் கொள்வீர்கள். முக்கியமாக சனீஸ்வர பகவானுக்கு ஈஸ்வரன் பட்டம் அளித்தவர் பரம்பொருள் பைரவர். எதிரிகளுக்கு பயம் தந்து தன்னை அண்டியவர்களுக்கு அருள் செய்வதனால் இவருக்கு பைரவர் என பெயர் உண்டு. படைத்தல், காத்தல், அழித்தல் என்னும் முத்தொழிலையும் செய்வதனால் இவர் பைரவர் என அழைக்கப்படுகிறார். பைரவர் என்றால் பயத்தை நீக்குபவர், அடியார்களின் பாபத்தை நீக்குவர் என பொருள் தருகிறது. படைத்தல், காத்தல், அழித்தல் அதாவது ஒடுக்குதல் ஆகிய முக்கிய இறையருள் தொழில்களை செய்து பல லட்ச உயிர்களை காப்பதால் அவருக்கு திரிசூல அதிகார ஆயுதமும் அளிக்கப்பட்டுள்ளது.
படைத்த தொழிலை உடுக்கையும், காத்தல் தொழிலை கையில் உள்ள கபாலமும், அழித்தல் தொழிலை உடலில் பூசிய விபூதியும் குறிக்கும். இந்த கடவுளே ஆனந்த பைரவராக உலகை படைக்கிறார். பின்னர் கால பைரவராக உலகை காக்கிறார். அதன் பின்னர் காலாக்கினி பைரவராக பிரளய காலத்தில் ஒடுக்கி வருகிறார். இவருக்கு தகுந்த பூசைகள் செய்தால் மட்டுமே திருப்தியடைந்து நம்மை ஆபத்துகளிலிருந்து காப்பாற்றுவார் என்றில்லை. எந்த விதமான பூஜைகள் செய்யாவிட்டாலும் கூட இக்கட்டான நேரத்தில் முழு மனதுடன் அவரை நினைத்தாலே கூட முக்கியமாக சந்தோஷத்துடன் உடனே செயல்பட்டு நம்மை ஆபத்துகளிலிருந்து காப்பாற்றுவார் பைரவர். பைரவர் வழிபாடு கைமேற் பலன். இது தமிழகத்தில் வணங்கி வரும் பைரவர் வழிபாடு குறித்த ஆன்மீக சிறப்பம்சத்தை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். முக்கியமாக சோகத்தின் விளிம்பில் இருப்பவர்களுக்கு ஆறுதல் கூறி அவர்களுக்கு நம்பிக்கை ஊட்டும் அமுத மொழியாக பரம்பொருள் பைரவர் வழிபாடு கூறப்படுகிறது. முக்கியமாக பைரவரை நினைத்து எவன் ஒருவன் வழிபடுகிறானோ அவனுக்கு வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும் என்பது ஐதீகமாகும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.